வணக்கம் நண்பர்களே. விஜய் சேதுபதி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் இவருக்கு வேற வேலையே இல்லை, கிளாஸ் எடுக்கிறது தான் வேலை. வெளு வெளுன்னு வெளுத்தா கூட பரவாயில்ல, சும்மா தடவி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. எப்பதான் விஜய் சேதுபதியும் மாறுவான்னு தெரியல. பார்வதியும் கமருதீனும் தனியாக உட்கார வச்சு நம்ம எல்லாம் கிளாஸ் எடுத்துட்டாக்கா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நம்ம தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நேற்று ஒரு அரை நாளுக்கு வந்து அவங்க மைக்கை எடுத்து வச்சுட்டு அவங்கள வந்து தனியாக உட்கார வச்சுட்டாக்கா அவங்களுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கொடுத்துதான் மக்களை வந்து நம்ப வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்ல போன வாரம் கமருதீனும் பார்வதியும் பண்ண தப்புக்கு எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு விஜய் சேதுபதி. தனியாக உட்கார வச்சுட்டார், ரெண்டு பேரையும் மைக் இல்லாமல் தனியாக உட்கார வச்சுட்டார். இதுதான் பெரிய பனிஷ்மெண்ட்டு. நம்ம எல்லாருமே நம்பணும் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாருன்ட்டு. ஏன்னா நம்ம ஒத்துக்குன்னு தாங்க ஆகணும். பார்வதியும் சரி கமருதீனும் சரி இல்லாம பிக் பாஸ் இதுக்கு மேல போவாதுங்க. பார்வதிக்கும் கமருதீனுக்கும் பிக் பாஸ் விட்டு வெளியே அமிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வேற யார் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போவாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். விக்கல் சுக்கிரமா, விக்கல் சுக்கிரம் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருப்பாரு? கனி, சுபிக்ஷா இவங்களெல்லாம் உட்கார வச்சிங்கன்னா அண்ணன் தங்கச்சி பாசத்தை விளையாடிட்டு இருப்பாரு. வேற என்ன கேம் இருக்கும் உள்ளுக்குள்ள, என்ன கேம் இருக்கும் பாருங்க. சபரி என்ன பண்ணுவாப்புல, அதை ஒரு 2-3 செடியை எடுத்து வச்சுக்கின்னு அவர்கிட்ட பேசிட்டு இருப்பாப்புல. வேற என்ன இருக்கும்? சாண்ட்ரா மட்டும் தனியாக என்ன பண்ண போறாங்க? அவங்களும் யார் கூடனா சேர்ந்துக்குன்னு அவங்களும் கேம் விளையாடிட்டு இருக்க போறாங்க. பார்வதி, கமருதீன் இவங்க இல்லாம பிக் பாஸ் இல்லை. முதல்ல இவங்களெல்லாம் வந்து பேக்கப் பண்ணிட்டு இருந்து நல்லா நல்ல ஆளுங்களா உள்ள அமைச்சிருந்தாங்கனாக்கா வேற மாதிரி பிக் பாஸ் போயிருக்கோம். டாஸ்க்கு கூட ஒரு நல்ல டாஸ்க்காக கொடுக்க மாட்டேன்றாங்க. நம்ம என்ன தாங்க பண்றது? விஜய் சேதுபதி எல்லாருக்கிட்டையும் கோர்ட் டாஸ்க்ல யார் டெக்கோரம் மீறினது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கனி வந்து பார்வதி சொல்றாங்க, வியனா வந்து கானா வினோத்தை சொல்றாப்ல. இல்லை என்னங்க ஒரு சுவாரஸ்யம் இருக்க போகுது. இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புஸ்வானம் தான், ஒன்றும் இருக்க போறது இல்லை. இந்த மாதிரிலாம் விளையாடாதீங்க, பிக் பாஸ்க்கு மரியாதை கொடுங்க, மக்களுக்கு மரியாதை கொடுங்க இப்படி சொல்லி சொல்லியே பேசிட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செகண்ட் ப்ரோமோ பார்த்தோன்னே நம்மளுக்கு நல்லா புரிஞ்சது, இன்னைக்கு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா காரசாரமான சாப்பாடு இல்லை. இன்னைக்கு வெறும் ரசம் சாதம். ரசம் சாதமாக சில நேரத்தில் காரசாரமாக இருக்கும். இது ரசம் சாதம் கூட இல்லைங்க, பழுது பழுது கூட சொல்லலாம். பழுதுலாம் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லலாம். இது அதை கூட கம்பேர் பண்ண முடியாது. பழுது அளவு கூட இன்னைக்கு கம்பேர் பண்ண முடியாது. அடுத்த ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Wait and see. இதுதான் பண்ண முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.